மாற்றுத்திறனாளிகளுக்கு தீங்கு செய்யக்கூடாதான், மாற்றுத்திறனாளி எல்லாம் பரிசுத்த தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது என்று எழுதி வைத்திருக்கின்றீர்களே. இப்படிப்பட்ட கேவலப்பட்ட சட்டத்தை வைத்துக் கொண்டு நீங்க பேசுறீங்க.
இன்னும் அடுத்த மாற்றுத்திறனாளி எல்லாம் உள்ள வரக்கூடாது சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னாரு. நீங்க பைபிளை நல்லா ஒழுங்கா வாசிக்கல, எடுத்து வைங்க, நாங்க பதில் சொல்லுவோம். ஏன்னா நீங்க நல்லா கவனிக்க, இஸ்ரவேல் ஜனங்கள்ல இயேசு கிறிஸ்து வாழ்ந்த போதே தேவாலயத்துக்குள்ளேயே கூணன், சூ-, சூம்பின உறுப்பினரவன், கூணன் எல்லாமே அங்க இருந்தாங்க. அவர்களை சுகமாக்கினார் என்றும் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு.
தேவாலயத்திற்குள்ளே இந்த மாதிரி ஆட்கள் வரக்கூடாது என்று கடவுள் சொல்லியிருக்கிறாரே, இது சரியா, இது வேத புத்தகமா அப்படின்னு கேட்டா, கடவுள் வந்திருக்கிறார்களே, அவருடைய காலத்திலேயே இது மாதிரி ஆட்கள் எல்லாம் சப்பானிகள் எல்லாம் தேவாலயத்திற்கு வந்திருக்கிறார்களே, வந்திருக்கிறாங்கல்ல, வராம இருக்கிறதா எங்க கேள்வி. வந்ததை பத்தி எங்க கேள்வி கிடையாது, அதுக்கு நீங்க பதில் சொல்ல தேவையும் கிடையாது. வராம இருந்தார் என்று சொல்லக்கூடிய வசனத்திற்கு பதில் என்ன, ஏன் அதை அப்படி சொல்கிறது? அந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் நீங்களாக அதிலே இருக்கிற நல்ல செய்திகளை என்று தொகுத்து வைத்துக் கொண்டு அதுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். கெட்டது அதுக்குரிய பதில் தான் எங்களுக்கான தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னும் சொன்னாங்க, நான் தேவாலயத்திற்கு வரக்கூடாதுன்னு சொன்ன, அதுக்கு மாற்றமாக ஒரு சம்பவத்தை நான் சொன்னேன். இயேசுவின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஏன் நான் சொன்னேன் உங்களுக்கு விளங்குதா? அப்படி என்றால் அந்த காலத்தில் அப்படிப்பட்டதான சட்டம் இல்லை என்று விளங்குகிறது, அவ்வளவுதான். அது எதுக்கு சொல்ல, பொதுமக்கள் அப்படி சபைக்குள்ள வரக்கூடாது இருக்கா? இ-, இ-, அப்படி இல்லை என்பதற்கு தான் ஆதாரத்தை வச்சேன்.
அடுத்து என்னன்னா, கடவுள் உலகத்தையெல்லாம் ரட்சிக்க வந்தவர், ரொம்ப அன்பானவர், பிரியமானவர். பிரிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, நவமான பாஷைக்கு ஒன்றும் பஞ்சமே இருக்காது. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து விழும். லேவியராகமம் இவங்களுடைய கர்த்தர் எந்த அளவுக்கு மக்கள் மேல நேசமானவர், பிரியமானவர், அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? லேவியராகமம் அதிகாரம் இருபத்தொன்னு வசனம் பதினாறுல இருந்து பாத்தீங்கன்னா, பின்னும் க பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தர் தான் மோசேயை நோக்கி சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ ஆரோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு பெரிய பட்டியல், ஆரோன்ட்ட நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால் சொல்லி கர்த்தர் மோசேக்கு ஒரு பெரிய பட்டியலே கொடுக்கிறார். என்னென்ன பட்டியல் என்பதை உண்மையாக கர்த்தரை பற்றி நம்பக்கூடிய நடுநிலையான சிந்திக்கக்கூடிய திறன் உள்ள கிறிஸ்தவ மக்கள் யோசிச்சு பாருங்க. என்ன சொல்றாரு தெரியுமா? கர்த்தர் சொல்றாராம், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவன் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது. அங்கவீனம் உள்ளவனா யாரு? ஊனமானவன். ஊனமுள்ள எவனும் தேவனுடைய அப்பத்தை செலுத்துவதற்கு தகுதி இல்லை, சேரலாகாது. அது மட்டும் இல்ல, அடுத்த பட்டியல் பதினெட்டுல இருந்து, அங்கவீனம் உள்ள ஒருவனும் அணுகலாகாது, தேவன் அணுகக்கூடாது. குருடனானாலும் சரி, சப்பானியானாலும் சரி, குறுகின அல்லது நீண்ட அவயம் உள்ளவனா இருந்தாலும் சரி, காலொடிந்தவன், கையொடிந்தவன், கூணன், குள்ளன், பூவிழுந்த கண்ணன், சொரியன், அசருள்ளவன், விதை நசுங்கினவன். இதை படிக்கிறதுக்குள்ள நமக்கு கூண் விழுந்துரும் போல இருக்கு. இதை படிச்சு முடிக்கிறதுக்குள்ள இங்க என்னென்னலாம் சொன்னாங்களோ அதுவல்லாகவே நம்ம ஆயிருவோம். அப்ப இவர்கள் யாருமே அணுகலாகாது. இவர்கள்லாம் தேவனை அணுகுவதற்கு தகுதி இல்லை, தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது. ஆசாரியனாகிய ஆரோனின் சந்ததியாரில் அங்கவீனமுள்ள ஒருவரும் கர்த்தரின் தகன பலிகளை செலுத்த சேரலாகாது.
இவங்க அந்த ஊனமுள்ள ஆட்கள்லாம் கர்த்தருடைய தகன பலிகளை செலுத்துவதற்கு தகுதி இல்லை. பைபிள் தெல்ல தெளிவாக சொல்கிறது. இதைத்தானே ஆரம்பத்துல சொன்னோம். நீங்க உலகத்தையெல்லாம் ரட்சிக்க வந்தவர்னு சொன்னீங்களே, இதுதான் ரட்சிப்பின் லட்சணமா? கடவுளுடைய வார்த்தை உலக மக்கள் அனைவர்களுக்கும் அன்பை பொழியும்படி இருக்குன்னு சொன்னீங்களே, ஊனம் உள்ளவன் என்கிட்ட வராத, சொறி உள்ளவன் வராத, கூன் உள்ளவன் வராத, பூவிழுந்த கண்ணன் வராத, இப்படியாகவெல்லாம் மனிதர்களுடைய குறையை சுட்டி காட்டி யாரையுமே வராது என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இறைவனுடைய வார்த்தையாக இருக்குமா? நியாயமான கிறிஸ்தவர்கள், நடுநிலையான சிந்தனை உள்ள கிறிஸ்தவர்கள் யோசிச்சு பாருங்க.
அடுத்து பாருங்க,
கண்டிப்பாக இது இறைவேதமே இல்லை என்பதைத்தான் இது உறுதிப்படுத்துகிறது.
என்ன நீங்க சொன்னீங்கன்னா, இந்த அங்கவீனம் உள்ளவனுக்கு பிரதர் ரொம்ப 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 விவரமா பொதுமக்கள்லாம் சபைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னதா சொன்னாங்க. அந்த வசனத்துல மிக தெளிவாக அங்கே சொல்லப்பட்டது, நீ ஆரோனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவன் நீ என்ன செய்கிற தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது. பொதுமக்கள் சபைக்குள்ள வர வேண்டாம் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இடத்துல அங்கே ஆரோனுடைய சந்ததியார் எவன் ஒருவன் அங்கே ஆசாரிய ஊழியம் செய்கிறானோ அங்கே உள்ளதான அங்கவீனம் உள்ளவன் ஒருவனும் வர வேண்டாம் என்று ஆண்டவர் அங்கே தெளிவா சொன்னார். ஏன் சொன்னாரு? அப்ப அது கேட்கும் போதே அங்க இடத்துல ஒரு யோசனை வருது, கடவுள் இப்படி சொல்லுவாரா? கர்த்தரே இப்படிப்பட்ட ஊனமுற்றவர்களை படைச்சிட்டு பின்ன உள்ளவரை ஏன் தடவை எடுத்தார்னு சொன்னால் நல்லா விளங்கிக்கோங்க, கடவுள் அந்த மனித சமுதாயத்தை விட்டு கடவுளை அப்புறப்படுத்தக்கூடியதான இது செயல் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கர்த்தர் அங்கே சொன்னார் என்று சொன்னால், அங்கே ஆரோனுடைய குமாரனுடைய வேலை என்ன என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசாரியனுக்கு என்ன வேலை அங்க பைபிள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, ஆரோனின் குமாரனாகிய ஆசாரியர் பூரிக்கைகளை ஊத வேண்டும், எக்காளங்களை அவர்கள் ஊத வேண்டும், இது அவர்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்கு என்று சொல்லப்படுகிறது. இன்னும் அந்த கர்த்தருடைய சந்நிதியில் அவங்க என்ன செய்யணும் என்றால், அங்கே பலி செலுத்தப்படுகிற மிருகங்களை அவங்க என்ன செய்யணும், அந்த இடத்துல கட்டைகளில் அடுக்கி இப்படிப்பட்டதான அந்த பலி மிருகங்களை அவங்க கொண்டு வந்து தீயிட்டு அவர்கள் கொளுத்த வேண்டும். அந்த மாதிரி ஒரு முரட்டு வேலைகளை அந்த நாட்களில் இருக்கிற ஆசாரியர்கள் செய்ய வேண்டும். இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் கூணனோ ஒரு உடல் பலகீனம் உள்ளவர்களோ இப்படிப்பட்டதான வேலைகளை செய்ய முடியாது என்று பைபிள் அங்கே தெளிவுபடுத்துகிறது. ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் மனித விரோதமான காரியம் அங்கே செய்யப்படவில்லை. அவர்களுக்கு அப்பம் உண்டு, அவர்களுக்கு என்னென்ன உண்டோ கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவ்வளவும் அங்கே உண்டு என்பதை நாம் மறந்து போக வேண்டாம்.
அதை எடுத்து பார்த்தா அந்த அங்கவீனத்தை பத்தி சொல்றாரு. குறைபாடு ஏற்பட்டா உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்றாரு. ஏன்? அவங்க பலி கொடுக்கணும், அதனால. சரி, பலி கொடுக்கறதுல வந்து நொண்டி, கூணு, குருடு ஓகே. மூக்கு நீளமானவன், மூக்கு குட்டையானவன், இதுக்கும் பலி கொடுக்கறதுக்கு என்ன சம்பந்தம்? அவன் தலைமுறை மட்டும் வரக்கூடாது என்று சொல்லி இருக்கின்றது. அப்ப அவனுடைய தலைமுறையில எவனும் வரக்கூடாது என்று எழுதி வைத்துக் கொண்டு நியாயப்படுத்துறீங்களா இல்லையா? அசிங்கம் தானே இது. பரிசு தீட்டு உண்டாக்க தீட்டு உண்டாதனால் தான் அப்படின்னு சொல்லி தெளிவா இருக்கின்றதா இல்லையா? அப்ப அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா?
அடுத்ததாக இன்னொரு காரியத்தை மறுபடியும் சொன்னாங்க, உடல் ஊனமற்றதான அந்த ஒரு செய்தியும் மறுபடியும் சொன்னாங்க. அது கடவுள் அந்த நாட்களில் தன்னுடைய ஆசாரிய பணிக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கிற உரிமை கடவுளுக்கு உண்டு. நீங்க என்னமோ பெரிய கதை சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த நாட்களில் நடந்த ஒரு சம்பவத்தில் கடவுள் தன்னுடைய ஆசாரியப்படி இப்படி இப்படி வரணும், இப்படி இப்படி உள்ளவன் செய்ய வேண்டும் என்று கடவுளுக்குள்ள உரிமை. இதுல தலையிடுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம்.
அதுக்கடுத்து அங்கவீனம் குறைபாடு உள்ளவன் எல்லாம் உள்ள வரக்கூடாது அப்படின்னா அது வந்து பலி கொடுக்கறதுக்காக. அப்ப ஏங்க மூக்கு சிறுத்தவன் மூக்கு நீண்டவன் எல்லாம் ஏன் வரக்கூடாது? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டா வாயை திறந்தீங்களா? தலைமுறை தொட்டும் வரக்கூடாது, தீட்டானதுனால் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்களே, இதுக்கு பதில் என்னன்னு கேட்டதுக்கு வாயை திறக்க காணாம்.